எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்கள் வடிவேலன்னு சொன்ன மாதிரி இது வந்து ஒரு சம்மர் ஸ்பெஷல் திருவிழா கொண்டாட்டத்தோட கொண்டாட்டமாக ஹாலிடேயில் எல்லோரும் குடும்பத்தோட ஃப்ரெண்ட்ஸோட கேங்கோடு போய் பார்க்க வேண்டிய ஒரு படம் கேங்கோடு பார்க்க வேண்டிய கேங்கர்ஸ் படம் கேங்கர்ஸ் படம் ஸோ எல்லாருமே ரெசிப்பிங்க நம்புகிறேன் மீடியா மக்களுக்கெல்லாம் எங்களுடைய சந்தோஷத்தன்னைக்கு பகிர்றதுக்கு ஒரு நல்ல நாள் கிடச்சிருக்கு நீங்கள் இன்னைக்கு இருபத்தி மூணாம் இருபத்தி மூணு எங்களுக்காக டைரக்டர் படத்தை போட்டு பார்த்த காரணம் இது அதை நாங்கள் எல்லாருமே என்ன பேசுகிறேன்னு எங்களுக்கு தெரியல அந்தளவுக்கு இந்த படத்துடைய மாபெரும் வெற்றி எங்கள் இன்னைக்கு எங்களை எல்லோரும் தெரிஞ்சுக்கி நீங்கள் மீடியாவும் பார்த்துருப்பீங்க படத்தை நாளைக்கு இருபத்தி நாலு நாளைக்கு அருமையான ஒரு பெரிய திருவிழா மாதிரியே இருக்கும் அது இந்த ஏப்ரல் மாதம் சம்மருக்கு எல்லா குடும்பத்துக்கும் எல்லா குழந்தை குட்டிகளுக்கும் நான் சொன்ன மாதிரி வேறு எங்கேயும் நீங்கள் வந்து டூர்லாம் போக வேண்டியில்லை இந்த படத்தை போய் நல்லா உட்கார்ந்து பார்த்த பெருசுலேருந்து சின்ன குழந்தையிலேருந்து எல்லாருமே மனசு விட்டு நல்லா சிரிக்கக்கூடிய ஒரு அழகான படம் சிரிப்பு மட்டும் இல்லை இல்லை கதையும் இருக்குது ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு டேரக்டர் சுந்தர்ஜி அவர்கள் இந்த படத்தை பாருங்கள் பார்த்து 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 சிரிங்க சந்தோஷப்படுங்க பெரிய வெற்றி படமா உங்களுக்கு பெரிய காணிக்கையாக கொடுத்துருக்காரு டைரக்டர் சுந்தர்ஜி அவர்கள் எங்களுக்கு ரொம்ப இல்லை ஒர்க் பண்ண எங்கள் டெக்னிஷியனு மற்ற நடிகர்கள் எல்லாருமே அதான் சிறப்பாக அதில் பண்ணியிருக்காங்க நீங்கள் பாருங்கள் எல்லாரும் இந்த படத்தை பற்றி பார்த்துட்டு நல்லா சந்தோஷப்படுங்கள் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இந்த படத்தோட முதல் ப்ரீமியர் ஷோ எல்லா ஆடியன்ஸோட உட்காந்து படம் பார்த்தோம் என்னதான் நாங்கள் உழைச்சாலும் அந்த ஆடியன்ஸ் கொடுக்குற அந்த ரெஸ்பான்ஸ் தான் எங்களுக்கு உண்மையாக கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய பரிசு இன்றைக்கி படம் பார்க்கும்போது எல்லாமே மனசு விட்டு சிரித்து கைத்தட்டி சந்தோஷப்பட்டு படம் முடிச்சதுக்கப்புறம் எல்லோரும் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்ட்டு பாராட்டும் போது இவ்வளோ நாள் நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசு கிடைச்ச மாதிரி சந்தோஷப்பட்டிருக்கோம் இந்த ப்ரீமியர் இன்றைக்கி வந்து இது முதல் ஷோ ஆனது நாளைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் ஆகுது இந்த ஷோவில் எல்லோரும் ரசித்த மாதிரி நாளைக்கு எல்லோரும் ரசிப்பாங்கிற நம்பிக்கை எங்கள் எல்லாத்துக்குமே இருக்குது எங்கள் டீம் சார்பாக வந்து இன்றைக்கி படம் பார்த்து பாராட்டிய அனைவருக்கும் நன்றி நாளைக்கு படம் பார்த்து எங்களை ஊக்கப்படுத்த போகிற எல்லா தமிழக ரசிக பெருமக்கள் என்னோடய தெய்வங்களோட உலகத்தில் இருக்கிற தமிழக ரசிக பெருமக்கள் தெய்வங்களாக ஃபீல் பண்ண நினைக்கிறவங்க அவங்க எல்லாத்துக்கும் என்னோட அட்வான்ஸ் நன்றிகள் நாளைக்கு கேங்கஸ் ரிலீஸ் ஆக போகுது டுவெண்ட்டி ஃபோர் எல்லோரும் தேட்டரில் போய் பாருங்கள் வடிவேலன்னு சொன்ன மாதிரி இது வந்து ஒரு சம்மர் ஸ்பெஷல் திருவிழா கொண்டாட்டத்தோட கொண்டாட்டமாக ஹாலிடேயில் எல்லோரும் குடும்பத்தோட ஃப்ரெண்ட்ஸோட கேங்கோட போய் பார்க்க வேண்டிய ஒரு படம் கேங்கோட பார்க்க வேண்டிய கேங்கர்ஸ் படம் கேங்கர்ஸ் படம் ஸோ எல்லாேருமே ரெசிப்பிங்க நம்புகிறேன் இன்றைக்கு உண்மையாகவே எனக்கு வார்த்தை வரல எல்லோரும் உள்ளே வந்து அந்த படத்தை அவ்வளோ ரசித்து தட்டி பாராட்டும் போது எங்களுக்கு கொடுக்குறதுக்கு பதில் கொடுக்கறது க சந்தோஷ கண்ணீர் மட்டும்தான் இருக்குது தேங்க்யூ வெரி மச் தேங்க்யூ உண்மையில் என்ன சொல்கிறது தெரியல இது வந்து வடிவேலன்னா அண்ட் சுதர்சி காம்பினேஷன் திரும்பி வந்திருக்கு இத்தனை வருடங்கள் கழிச்சு மக்கள் இந்த அளவுக்கு வரவேற்பு கொடுத்துருக்குறாங்க இது முழுக்கு முழுக்கு அவங்க ரெண்டு பேருடைய உழைப்பு இந்த சினிமாவுக்கு சம்மந்தப்பட்ட அத்தனை பேருடைய உழைப்பு இன் ஃப்ரம் த கேமரா பிஹைண்ட் தி ஸ்க்ரீன் எல்லாமே தெரியல தேங்க்யூர் வாட்ச் திகாஸ்லி கம் ஆன் ஸ்க்ரீன் அண்ட் ஐ திங்க் எவ்ரி ஒன் ஹிஸ் வாட்ச் திலம் இட் சோ ஐ திங்க் விக்ஸ்ட்ரீம்லி கண்டென்ட் அண்ட் சாட்டிஸ்ஃபைட் அண்ட் ஐ கேன் வெயிட் ஃபார் ஆல் ஆஃப் யூ டூ என்ஜாய் ஆர் ஃபில்ம் இன் தியேட்டர்ஸ் ஃப்ரம் டுமாரோ தேங்க்யூ இது இந்த தருணத்தில் நான் முக்கியமாக வந்து நான் இங்க ஒருத்தர் நாங்கள் மிஸ் பண்ணுறோம் எங்கள் மதிப்பிற்குரிய எங்களோட பாஸ் எங்கள் அன்புக்குரிய திரு ஏசி சண்முகம் சார் அவர்கள் அவர் எங்கள் மேலே வச்சுருக்க வச்ச நம்பிக்கை தான் வந்து இந்த படத்தை வந்து இவ்வளோ நல்லா சிறப்பாக கொண்டு வர உதவி இருக்குது ஆச்சரியமாக ஆமாம் இந்த நேரத்தில் வந்து ஏசி சண்முகம் சாருக்கும் ஏசி சரண்குமார் சாருக்கும் மதக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் தேங்க்யூ